பிரபல வில்லன் நடிகரான Daniel Balaji நேற்று இரவு மாரடைப்பினால காலமாகியிருந்தார். இந்த ஒரு செய்தி திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது இவருடைய உடல் இன்று மாலை 4 மணி அளவில் சென்னை ஓட்டேரியில் இருக்கக்கூடிய மயானத்தில் நல்லடக்கம் செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதோடு சேர்த்து இவருடைய உடலுக்கு தற்பொழுது பல திரைப்பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தி வராங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் விஜய் சேதுபதி, அதர்வா உள்ளிட்ட பல பிரபலங்களும் தொடர்ந்து இவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்கள் பேசும்பொழுது, என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு நல்ல மனிதரை நாம் எல்லாருமே இழந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தத்தோடையும் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் Daniel Balaji அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தாலும் என்னைக்குமே மக்களுடைய மனதில் நீங்க இடம் பிடித்திருப்பாரு அப்படின்னு பலரும் சொல்லி வராங்க. மற்றொரு பக்கம் பல பொதுமக்களும் அவருடைய உடலுக்கு அஞ்சலியும் செலுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பத்தார் தற்பொழுது Daniel Balaji அவருடைய கண்களை தானம் செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதை கேட்டதுமே பலரும் அவர் இந்த உலகை விட்டு பிரிந்தாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மூலையில தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார் அப்படின்னு பலரும் கருத்துக்களும் தெரிவித்து வராங்க.